அனைவருக்கும் 2024 புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஒரு ஜாதகத்தில் திடீர் பணக்காரக்கூடிய அமைப்பு யார் யாருக்கெல்லாம் எப்படி இருக்கும், எந்த கிரகங்கள் கொடுக்கும்? ஒரு முக்கிய ட்விஸ்ட் என்னென்னா, மறைமுக வருமானம் எந்த கிரகம் கொடுக்கும், அந்த கிரகம் மறைந்து தான் கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு சூட்சும விளக்கத்தை இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். அது பின்னாடி பார்ப்போம். அதாவது பொதுவாக ஒருத்தருக்கு பணத்தை கொடுக்கக்கூடியது குரு. ஒரு ஜாதகத்தில் இருக்கிற கிரகங்களில் 2 நிழல் கிரகம், 2 ஒளி கிரகம், 5 பஞ்சபூத கிரகங்கள். இந்த 9 கிரகங்கள்லேயும் பணத்தை ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தும் வாங்கக்கூடிய அமைப்புக்கு பணத்தை கொடுக்கக்கூடியது குரு மட்டும்தான். செலவு பண்ண வைக்கக்கூடியது சுக்கிரன். அப்போது இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா ஒரு திடீர்னு பணக்காரக்கூடிய அமைப்பு, திடீர் பணம் வரக்கூடியது. மேக்சிமம் திடீர் பணம் ஒருத்தர் பெரிய ஆள் ஆகிறாங்கன்னா ஒரு மறைமுக வருமானத்தில் திடீர் ஒரு அதிர்ஷ்டம் அடிக்கிறது, ஏதோ ஒரு காரணத்தில் அவங்களுக்கே அந்த என்ன தசாபுத்திகள் நடக்குதுன்னு தெரியாத அளவுக்கு இருக்கும் பொழுது திடீர்னு வந்து நடக்கக்கூடிய அமைப்பு கிடைக்கும். பிறக்கும் போதே ஏழையாக பிறந்தாலும் சரி, குடிசை வீட்டில் பிறந்தாலும் சரி, ஒரு சில காலகட்டங்களில் ஒரு சில வருஷங்களுக்கு பின்னாடி திடீர்னு வந்து பாரு இப்படி இருந்த ஆள் இன்றைக்கி வந்து இவ்வளோ கோடீஸ்வரர் ஆகிட்டாங்க, இவ்வளோ பணக்காரங்கள் ஆகிட்டாங்க, திடீர் அதிர்ஷ்டம் அடித்தது. இந்த மாதிரி அமைப்புகள்லாம் எப்போ வரும்னா, திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது ராகுவால் மட்டும்தான் கிடைக்கும். பணத்தை கொடுப்பது குரு. அது நார்மலாக எல்லாத்துக்குமே வந்து அந்த ஒரு ஜாதகத்தில் அவங்கவுங்க கிரகங்கள் இருக்கும் நிலையை பொறுத்து, குரு இருக்கும் நிலையை பொறுத்து நடக்கும். பொதுவாக 2, 9, 11, ரெண்டாம் இடம் தனம், குடும்பம், வாக்கு. ஒன்பதாம் பாகம் பாக்கியம், தந்தையை குறிக்கக்கூடியது. இதை வந்து எப்படி அனுபவிக்கக்கூடியது, லாபம் எப்படி வரும் அப்படிங்கிறது 11ஆம் பாவத்தை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதான் லக்கணம் அப்படிங்கிறது நீங்கள். அதுக்கு தான் உங்களுக்கு வாழ்க்கைக்கு தேவையான பணத்தை கொடுக்க போகுது அப்படிங்கிறதான் அந்த ஜாதகக்கட்ட ரீதியாகவே இரண்டாம் பாவத்தை தனஸ்தானம் அப்படின்னு வந்துடுது. தனம் அப்படின்னாவே பணம். அப்போ வாழ்க்கைக்கு தேவையானது பூரா இரண்டாம் பாவத்திலேயே கிடைக்க போகுது. அதுதான் தனம், குடும்பம், வாக்கு. தனம் பணத்தை குறிக்கிறது, குடும்பத்துக்காக சொல்லக்கூடிய சொல்லு, பேசக்கூடிய பேச்சு, நம்மளோட அந்த பேச்சுக்கு உண்டான மரியாதைகள், இது எல்லாமே பணத்தை குறிக்கக்கூடியது தான் குடும்பஸ்தானத்துக்கு. லக்கணம் நீங்கள் பூமியில் பிறந்தாச்சு, வாழ்கிறதுக்கு பணம் வேணுமில்ல, அதனால தான் இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம் தனஸ்தானமாக வந்துடுது. சரி, அப்போது 9ஆம் பாவகம் பாக்கியஸ்தானம். இந்த பணத்தை வந்து அனுபவிக்கக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு கிடைக்குதா? தந்தை வழியாக கிடைக்குதா? தந்தையனுக்கு சம்பந்தப்பட்ட அவர்களுடைய மூதாதையர்கள் சொத்து, மூதாதையர்கள் பணம், இதெல்லாம் அனுபவிக்கக்கூடிய அமைப்பு இது 9ஆம் இடம் குறிக்கும். தனஸ்தானம், பாக்கியஸ்தானம். இது எங்கிருந்து வரப்போகுது, எப்படி வரப்போகுது, எப்படி அனுபவிக்க போகிறீங்க, எப்படி உங்களுக்கு சொத்தோ பணமோ வரப்போகுதுங்கிறது லாபஸ்தானத்தை குறிக்கக்கூடிய 11ஆம் பாவத்திலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போ 2ஆம் அதிபதி, 11ஆம் அதிபதி, 9ஆம் அதிபதி சம்பந்தப்பட்ட தசாபுத்திகளில் கிடைக்கும். சரி, இதுக்கு வந்து பணத்தை கொடுக்கறது குருன்னு சொல்லிட்டோம். அப்போது இது நார்மலாக எல்லாத்துக்கும் வாழ்க்கையில் அவங்கவுங்க ஸ்டேஜை பொறுத்து அவங்கவுங்க என்ன வருமானம் வந்து என்ன எப்படி சம்பாதிக்க போகிறோம், அந்த பாவங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து நடக்கிறது. ஒரு திடீர் அதிர்ஷ்டம் அடிக்குது, திடீர் பண வரவு வருது, மறைமுக வருமானங்கள் வருது. இதெல்லாம் கொடுக்கக்கூடியது யார்? ராகு. அந்த ராகு ஒரு சுபக்கிரக தொடர்பில் இருக்க வேண்டும். சுபக்கிரகங்கிறது குருவின் தொடர்பு, சுக்கிரனுடைய தொடர்பு, இந்த இரு கிரகங்களின் தொடர்பில் இருக்கிற ராகு ஒரு திடீர் அதிர்ஷ்டத்தை அதனோட தசாபுத்திகளில் கொடுக்கும். அதாவது சுக்கிரன் வீட்டில் ராகுவோ, குருவின் வீட்டில் ராகுவோ, குருவோட ராகு இணைஞ்சு குருவோட வீட்டிலேயோ, சுக்கிரனோட ராகு இணைஞ்சு சுக்கிரனோட ரிஷபம் துலாத்திலேயோ நிற்கும் பொழுது, ஒரு சுபரின் வீட்டில் சுபரோட இணைவில் இருக்கும் பொழுது அதனோட தசாபுத்திகளில் கொடுத்துரும். அப்போது 2, 9, 11ஆம் பாவங்கள் சுபநிலையில் இருக்க வேண்டும், சுபரின் வீடாக இருக்க வேண்டும். அடுத்தது ராகு சுபக்கிரகங்களின் தொடர்பில் இருக்க வேண்டும். ராகு நிற்கும் பாவகம் அதாவது மேசம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம், இந்த 5 பாவங்களில் ஒரு பாவங்களில் இருக்க வேண்டும். லக்கணத்துக்கு 3, 6, 11 என்று சொல்லக்கூடிய உபஜயஸ்தானத்தில் அந்த ராகு நின்று சுபரின் தொடர்பை பெற்ற நிலையில் வந்து அந்த ராகு தன்னுடைய தசாபுத்திகளில் தசையில் தான் வலுத்து செய்யும். புத்தியில் கூட தசாநாதனுக்கு கட்டுப்பட்டு தான் ஒரு புத்திநாதன் நடக்கணும். ஒரு திடீர் கோடீஸ்வர யோகம், திடீர் சொத்துக்கள், வரக்கூடாத சொத்துக்கள் வருமா அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த சொத்துக்கள் ஒரு பெரிய லெவலுக்கு கொண்டு போய் விடக்கூடியது பூராமே இந்த ராகு, ஒரு சுபகிரகங்களோடு இணைந்த ராகு, சுபரின் வீடுகளில் இருக்கும் ராகு, இதுதான் அதனோட தசையில் ஒரு நல்ல நிலைக்கு ஒரு பெரிய யோகத்தை, ஒரு திடீர் பணக்காரராகக்கூடிய அமைப்பை வந்து கொடுக்கக்கூடிய அமைப்பில் அந்த ராகு இருக்கும். கொடுத்துருச்சு.
அதை எந்த பிரச்சனையும் இல்லாமல் கொண்டு போய் சேர்த்துற அளவுக்கு அந்த ராகு உருவாக்கும். ஒரு சின்ன பிரச்சனையை உருவாக்கி சொத்துக்களோ, சம்பாதித்த பணமோ, சம்பாதித்த சொத்துக்களோ, வந்த சொத்துக்களோ, இது எல்லாமே வந்து பெரிய லெவலுக்கு கொண்டு போய் விட்டதுக்கப்புறம் அவங்கள காப்பாற்றக்கூடிய அமைப்பு தான் அந்த சுபநிலை. சுபக்கிரகங்களுடன் இணைந்த ராகு கொடுத்தது கொடுத்து காப்பாற்றி விட்டு பிரச்சனை இல்லாமல் பண்ணி ஒரு சின்ன சின்ன பிரச்சனையை கொடுத்து லாஸ் ஆகாத இருக்கிற அளவுக்கு, கொடுத்ததை கொடுங்காத அளவுக்கு அந்த ராகுவுடைய தசையில் அந்த கிரகங்கள் கொடுத்து அவங்கள காப்பாற்றியும் விட்டுரும். சரி, அப்போது ராகு தசையில் பெரிய ஒரு லெவலுக்கு கொண்டு போய் ஒரு பெரிய ஒரு கோடீஸ்வர தன்மையை உருவாக்கக்கூடிய அந்த ராகு இந்த குருவினுடைய தொடர்பை பெறும் பொழுது, அந்த குருவின் வீட்டில் இருக்கும் பொழுது, சுக்கிரனின் வீட்டில் இருக்கும் பொழுது இதை செய்யும். ஒரு திடீர் அதிர்ஷ்டம் அப்படி அடிக்குது அப்படின்னா எட்டாம் பாவகம், எட்டாம் பாவத்தான் குறிக்கும் திடீர் அதிர்ஷ்டம். சரி, அப்போது பணத்தை கொடுப்பது குரு எந்த அளவுக்கு கொடுக்குறார் அப்படிங்கிறது அந்த குருவுடன் இணைந்த ராகுனுடைய தசையில் கொடுக்குது அப்படின்னா அந்த பணத்தை, தனத்தை, சொத்துக்கள் சம்பந்தப்பட்டதையெல்லாம் வந்து ஒரு மறைமுக வழியில் கொடுக்கணும் அப்படின்னா அந்த தனத்தை குறிக்கக்கூடிய குரு ஆட்சி உச்சமாகி மறைந்து தான் கொடுக்கும். இது 3 லக்கணங்களுக்கு தான் நடக்கும். அதாவது எப்படி வந்ததுன்னு தெரியாமல் கொடுக்கக்கூடியது ராகுவோட தசையில். அது எப்படி கொடுக்கும்? திடீர் அதிர்ஷ்டம் இதெல்லாம் அடிக்கணும்னா, திடீர் அதிர்ஷ்டத்தில் பணம் வரணும், சொத்து வரணும், இதெல்லாம் வரணும்னா பணத்தை கொடுக்கக்கூடிய குரு மறைந்து உச்சமாகி ஆட்சி பெற்று உச்சமாகி இருக்கும் நிலையில தான் ராகு தசாபுத்தியில் அந்த திடீர் கோடீஸ்வரர் ஆகக்கூடிய அமைப்பெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக உருவாகும். அப்படி ஒரு ஜாதக அமைப்பு இருக்கிறவங்க தான் அப்படி ஒரு நிலையை எட்ட முடியும். எவ்வளவு மறைமுக வழியில் சம்பாதிச்சாலும் அதை காப்பாற்றிக்கூடிய அமைப்பு, எதையும் இழக்காமல் ஒரு சின்ன சின்ன சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் மட்டும் ராகு கொடுத்து முழுசாக காப்பாற்றி விடக்கூடிய அமைப்பு. குரு சிம்ம லக்கணத்துக்கு 8இல் மறைந்து தனஸ்தானத்தை பார்ப்பார். சிம்ம லக்கணத்துக்கு குரு 5 8 குறையவர், தனத்தை கொடுக்கக்கூடிய குரு. பொதுவான தனம் பணம் வருது அப்படின்னா குரு இருக்கக்கூடிய அமைப்பு தான். மறைவு வழியில் பணத்தை வருது அப்படின்னா அந்த குரு மறைஞ்சு தனஸ்தானத்தை பார்க்கணும். லக்கணத்துக்கு தனஸ்தானத்தை குரு நேரடியாக பார்க்கும் பொழுது அந்த அமைப்பு உருவாகும். அது சிம்ம லக்கணத்துக்கு 8இல் மறைந்து தனஸ்தானத்தை ஆட்சி பெற்று தனஸ்தானத்தை ஏழாம் பார்வையாக பார்க்கக்கூடிய அமைப்பு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரிஷப லக்கணத்துக்கு 8இல் மறைந்து தன்னுடைய மூலத்திரிகோண வீட்டில் தனுசு ராசியிலிருந்து மூலத்திரிகோண வீட்டில் ஆட்சி பெற்று ரிஷப லக்கணத்துக்கு இரண்டாம் இடத்தை மறைந்து பார்க்கக்கூடிய அமைப்பு. அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு தன்னுடைய லக்கணமான, அதாவது தனுசு லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு எட்டில் மறைந்து உச்சமாகி லக்கணத்துக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்தை குரு பார்க்குற நிலை. இது 3 லக்கணங்களுக்கு குரு மறைந்து ஆட்சி உச்சமாகி தனஸ்தானத்தை நேரடியாக பார்க்கும் நிலை. குரு எந்த பங்கப்படாத ஒரு நிலையில் இப்படி மறைந்து தனஸ்தானத்தை பார்த்து ராகுவை சிறப்பு பார்வையாக பார்க்கும் நிலையில் அந்த ராகு மேசம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இந்த 5 இடங்களிலிருந்து லக்கணத்துக்கு 3, 6, 11 என்று சொல்லக்கூடிய உபஜயஸ்தானத்திலிருந்து தசை நடத்தும் பொழுது அனைத்தும் தாங்கக்கூடிய லக்னாதிபதி நல்ல நிலையில் இருப்பவர்களுக்கு, நல்ல நிலைன்னா என்ன? சுபக்கிரகங்கள் 1, 5, 9 வலுப்பெற்ற நிலை. பாவக்கிரகங்களாக இருந்தால் இப்போ சிம்ம லக்கணத்துக்கு சூரியன் திக்பலமாக இருப்பது நல்லது. சுபரின் வீட்டில் திக்பலமாக இருப்பது அந்த ஜாதகர் அதிகாரம் சம்பந்தப்பட்ட அனைத்து பதவிகள் எல்லா வகையிலுமே வழிநடத்தக்கூடிய அளவில் ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய ஜாதக அமைப்புக்கு குரு தனத்தை குறிக்கக்கூடிய குரு மறைந்து உச்சமாகி ஆட்சியாகி தனஸ்தானத்தை பார்க்கும் நிலையில் குரு சுக்கிரனுடைய இணைவில் சுபநிலை அடைந்த ராகு தசையில் திடீர் கோடீஸ்வர அமைப்பு அவங்களுக்கு அதனுடைய தசையில் கிடைத்து அவங்க வந்து உயர்நிலைக்கு செல்லக்கூடிய நிலை வந்து அவங்களுக்கு வந்து உருவாகும். இப்படி தான் ஒரு திடீர் கோடீஸ்வரர் ஆகக்கூடிய அமைப்பு இருக்கும். அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருந்து இருக்கிறவங்களுக்கு தான் இந்த மாதிரி நிலையில் கிரக நிலைகள் இருக்கிறவங்களுக்கெல்லாம் திடீர் கோடீஸ்வர அமைப்பு. எல்லாருமே ஒரு கோடீஸ்வரர் ஆகணும், பெரிய பணக்காரர் ஆகணும், நிறைய சொத்துக்கள் வரணும்னா இந்த மாதிரி ஒரு சுப கிரகங்களோட இணைந்த ராகு தசையில் பணத்தை கொடுக்கக்கூடிய குருவும் நல்ல நிலையில் இருந்து ராகு தசை நடக்குமாயின் அந்த தசையில் அவங்களுடைய லக்கணம் லக்கணாதிபதியை பொறுத்து அவர்களுக்கு எந்த அளவுக்கு அந்த ராகு பெரிய லெவலுக்கு கொண்டு போய் விடுங்கிறது ஒரு சம்பாத்தியத்தை கொடுக்கும், பணத்தை கொடுக்கும், தொழில் ரீதியாக வருமானத்தை கொடுக்குதா, திடீர் அதிர்ஷ்டம் எப்படி தொழில் செஞ்சால் கூட திடீர் அதிர்ஷ்டம் அழிக்கக்கூடிய அமைப்பு அந்த ராகு தசையில் தான் நடக்கும். பெரிய அளவுக்கு போகிறோம்னா ராகு தான் மறைமுக வழியில் மறைமுக வருமானத்தை சாதுர்த்தியமாக கொடுக்கக்கூடிய கிரகம் அது. ஒரு மனிதர்களுக்கு சாதுர்த்தியமாக எப்படி செய்யலாம், என்ன பண்ணலாம், அந்த பிரெயினை வேலை செய்ய வைக்கிறதே சுபநிலை அடைந்த சுபக்கிரகங்களுடன் இணைந்த சுபக்கிரக வீட்டில் நிற்கும் ராகு தசையில் அவர்களுக்கு நடக்கும். திடீர்னு ஒன்று நடக்குதுன்னா ராகு நல்லா இருந்தால் தான் அந்த ஜாதகத்தில் நடக்கும். பளிச்சுன்னு காப்பாற்றி விடக்கூடிய அமைப்பும் அங்கே தான் நடக்கும். பணம் எல்லாத்தையும் கொடுத்து காப்பாற்றி விடக்கூடிய அமைப்பும் ராகு தசையில் சுப கிரகங்களுடன் இணைந்த ராகு தசையில் நடக்கும். Thanks for வாட்சிங்.